அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. ஆண்மநேய அன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் காண இருக்கின்ற அகவல் வரி 644க்கு உரியது. வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த அருட்பெரும் ஜோதி. இந்த வித்திடை பதமும், வித்து காலத்திலே முளைக்கும் பக்குவமும், அந்த வித்து எந்த காலத்திலே முளைக்க வேண்டுமோ அந்த காலத்திற்கு ஏற்ற பக்குவமும், அந்த பக்குவத்தில் முளைத்த வித்து, அதாவது வித்திடை பதத்திடை வித்தும், அந்த பக்குவத்தில் முளைத்த வித்து அத்துற அமைத்த அருட்பெரும் ஜோதி, விளைவிக்கும் திறமும் அளவில் அமைத்த அருட்பெரும் ஜோதி. அந்த விளைவிக்கின்ற திறமும் அளவில் அமைத்த அருட்பெரும் ஜோதி. அந்த வித்திலே அந்த முளைப்பதற்கு ஏற்ற பக்குவமும், அந்த பக்குவத்திலே முளைத்த அந்த வித்து விளைவிக்கும் திறம் அளவாக அமைத்த அருட்பெரும் ஜோதி. எந்த அளவிற்கு அந்த விதையிலே அந்த விளைவு இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அந்த அளவோடு அமைத்த அளவிலே அதை அளவையெல்லாம் அதில் உள்ளே செரியும்படியாக நிறையும்படியாக அமைத்தருளிய அருட்பெரும் ஜோதியே என்று இந்த அகவல் நமக்கு சுட்டுகிறது. அதனால அந்த வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த அருட்பெரும் ஜோதி. இந்த விளைவிக்கும் திறம் அளவில் அமைத்த அருட்பெரும் ஜோதி, அளவில்லாத அதிலே அமைத்தருடைய அருட்பெரும் ஜோதியே என்று குறிப்பிடுகிறார். நன்றி, வணக்கம்.